பட்டுக்குட்டி, let's go to the temple.
Temple วัด ถ้ำกลองเพ ล
Let's go to the temple. Okay. சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி, நாங்கள் இப்போ வந்து கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு. வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போது வந்து கொன்கேன் ப்ரொவின்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே ரெண்டு வாகனத்தில் வந்து நம்ம இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து இந்த காரு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரக்கு. நம்ம ஊரில் இந்த ஜீப் மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி, ஆனால் ட்ரக்குன்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் வந்து பாருங்கள், இதில் நிறையா நம்ம பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகலாம். இதில் ரெண்டு சீட்டும் இருக்குது, ஆள் போகிறதுக்கு ரெண்டு சீட் இருக்குது. முன்னாடி பொருட்கள் நிறையா ஏற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளுடைய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோ நாய்க்குட்டி. இந்த நாய்க்குட்டி தான் இப்போ நம்மளோட பொருட்கள். இது இந்த கூண்டு இருக்குல்ல, இந்த கூண்டு வந்து நாய்க்காகவே பிரத்யேகமாக நாய்க்காகவே வடிவமைக்கப்பட்ட கூண்டு தான் இந்த கூண்டு. ஸோ இப்போ நம்ம நாயை வந்து விட்டுட்டு போக வேண்டியதில்லை, மிஸ் பண்ண வேண்டியதில்லை. அதுவும் ஆள் இல்லாமல் வீட்டில் போட்டோம்னா ஐயோ நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு அது பாடும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இது இருக்க இந்த மாதிரி நம்ம செட் பண்ணதுனால நாய்க்குட்டி அதோட பொருட்கள் அதுக்கு பாருங்கள், ரெண்டு தலகாணி இருக்குது பாருங்கள். நாய்க்குட்டிக்கு ரெண்டு தலகாணி இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி, இது குடிக்கிறதுக்கு தண்ணி, அது வந்து படுத்துக்கிறதுக்கு மேட்டு இருக்குது பாருங்கள். படுத்துக்கிறதுக்கு மேட்டு, தலைக்கு ரெண்டு தலகாணி. நல்லா கொடுத்து வச்ச வாழ்க்கை உனக்கு.
ปิดประตูหัวบ่ โอเค ไป ก่อนเลย
ஓகே, வாங்க போகலாம். நம்ம கோயிலில் போயிட்டு உங்களை சந்திக்கிறேன். Okay, let's go. என்ன பார்த்தீங்கன்னா நம்ம 47 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது. ஸோ இந்த ஏரியாவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லேசாக தூறல் போடுது. முன்னாடி போயிட்டுருக்குல்ல, அது நம்மளுடைய வாகனம் தான். அதில் தான் நாய்க்குட்டி அவங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. இந்த வாகனத்தில் நாம் போயிட்டுருக்கோம். பட்டுக்குட்டி அட் the back. சிட்டுக்குருவி பட்டே பட்டுக்குட்டி. ஓகே, அப்படியே இந்த பக்கம்லாம் பாருங்கள், நல்லா பசுமையான வயல்வெளிகள். நெல், வாழை, கரும்பு மூணும் பிரதானமாக இருக்குது, நிறையா இருக்குது. ஆங்காங்கே நம்ம ஊர் மரங்கள், வேம்பு, இந்த மாதிரி மரங்களும் இருக்குது. வேம்பு, மா. இப்போ வந்து நம்ம இருக்க பகுதி ப்ரொவின்ஸ் பார்த்திங்கன்னா கொன்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
இன்னும் 45 கிலோமீட்டர், ஒரு 40 நிமிஷத்தில் போய் சேர்ந்துடலாம். சாலைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குன்னா, 4 வழி சாலை தான், 4 லைன்ஸு சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. சாலை நல்லா தரமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாகனத்தை நிறுத்தி விட்டு கோவிலுக்கு உள்ளே வந்து போக போகிறோம். இங்கே ஒரே சத்தமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ளீன் பண்ணுறாங்க, சுத்தப்படுத்துகிறாங்க. ஆனால் விளக்குமாறு பயன்படுத்தாமல் வெறும் இதை மட்டும் பயன்படுத்தி சுத்தப்படுத்துகிறாங்க. எதுனா அந்த மோட்ரு கம்ப்ரஸர் ஏற வச்சு ஒரே சத்தமாக இருக்குது. அவர் முதல்ல போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். அங்கே பாருங்கள், அதோ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கார்ல, செம்ம சத்தமாக இருக்குது. ஸோ இதுதான் கோவிலோட முகப்பு. இதுக்குள்ளே தான் இப்போ வந்து நம்ம போக போகிறோம். அங்கே பாருங்கள், இதான் அந்த புத்த கோவில். சுற்றி பாருங்கள், ஒரே பசுமையாக இருக்கும். காரணம் இது வந்து மலைக்கு நடுவில் இருக்குது, சுற்றி மலை. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிங் ராமா நயன், அதாவது இப்போது இருக்கக்கூடிய மன்னரோட தந்தை அவர் தான் ராமா நயன். அவர் வந்து இந்த இடத்த வந்து பார்வையிட்டுட்டு போயிருக்காரு. திறப்பு விழாலாம் நடத்தி பார்வையிட்டுட்டு போனதாக இங்கே வந்து குறிப்புகள் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் வந்து மார்பிள் மாதிரி இருக்குது, சரிங்களா. இது வந்து நடுவில் பச்சை கலரில் மேட்டு போட்டிருக்காங்க. Red carpet மாதிரி. இது வந்து க்ரீன் கார்பெட்டு. இங்கே பாருங்கள், சைட்லலாம் பாருங்கள் எவ்வளவு அழகாக உங்களுக்கு வந்து பூச்செடி எல்லாம் வச்சு எப்படி பராமரிப்பு பணி செய்கிறாங்கன்னு பாருங்கள். உண்மையிலே அருமையான இடம். பார்த்தீங்களா? முகப்பிலே பார்த்தீங்கன்னா 2 யானைகள் இருக்குது. இந்த பக்கம் ஒரு யானை, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு யானை, 2 யானைகள் இருக்குது. நீங்களே பாருங்கள். யானையை வந்து நீங்கள் தாய்லாந்து முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களில் நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வெள்ளை யானை, வெள்ளை யானை வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக தாய்லாந்தில் வந்து வெள்ளை யானை இருக்குது, சியாங்மாயில் இருக்குது. அதனால இது வந்து வெள்ளை கலரில் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே உள்ளே இங்கே போனோன்னாக்கா இது வந்து முகப்பு, சரிங்களா. உள்ளே இருக்க வந்து நான் இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். ராமாநாயன் அவர்கள் வந்து திறப்பு விழா நடத்திட்டு போனார்ல, அதற்கான இதெல்லாம் உள்ளே இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பளிங்கு கற்களில் வந்து கட்டியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பளிங்கி. உள்ளே போய் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தெரியும் பாருங்கள். இப்போ ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு அவங்க போயிட்டாங்க. நான் எதுக்காக இப்போ வந்திருக்கேன் தனியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரே சத்தம். இப்போ அவர் கொஞ்சம் அந்த பக்கம் நகர்ந்து போயிட்டார், அதனால் கொஞ்சம் இப்போ சத்தம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முதல்ல இரைச்சல் அதிகம், அதனால தான் முதல்ல வீடியோ எடுக்க முடியல. ஸோ இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இது புத்தர் கோவில் கிடையாது, புத்தர் துறவிக்காக ஒரு துறவிக்காக வந்து பண்ணி வச்சுருக்காங்க மண்டபம் மாதிரி. மேலே பாருங்கள், மணி மண்டபம்லாம் ரெடி பண்ணி அவருடைய பொருட்கள் இங்கே பாருங்கள். அவர் பயன்படுத்தின பொருட்கள், அவருடைய செருப்பு காலணி, அவர் பயன்படுத்தின அந்த தோல் பை, இந்த மாதிரி குடை கொடை கொடை, இந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து பார்வைக்காக, மக்கள் பார்வைக்காக. ஸோ இவர் தான் அவர் அந்த புத்த துறவி. புகைப்படத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து மன்னரே வந்துட்டு திறந்து வச்சுட்டு போயிருக்காருன்னா இது வந்து இவர் ஒரு நன்மதிப்பு மிக்க துறவியாக இருந்திருக்கணும். அதனால தான் மன்னரே வந்து இதெல்லாம் திறந்து வச்சுட்டு போயிருக்காரு. ராமாநாயன். இதெல்லாம் இருக்குல்ல, பூவில் வந்து செய்யக்கூடிய மகுடம், தாய்லாந்தில் மகுடம் மாதிரிக்க. இது வந்து பள்ளிக்கூடத்துலேயும் செய்வாங்க. ஆசிரியர் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சு இது மாதிரி செஞ்சு டீச்சருக்கு வந்து கொடுத்து வணக்கம், அதாவது மரியாதை செலுத்துவாங்க. அருமையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், அவர் ஐயா புத்த துறவி, அவர் பயன்படுத்தின அந்த ஆடைகள், அவருடைய ஏதோ ஒரு புத்தகம், இதெல்லாம் பாருங்கள். அவர் பயன்படுத்தின நகை வெட்டி, அப்புறம் ஏதோ சின்னதாக ஒரு கத்தி மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பொருட்கள் அவர் பயன்படுத்தினதெல்லாம் சரிங்களா, பார்வைக்காக வச்சுருக்காங்க. இவர் வந்து இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் ராமாண்ணன், அந்த மன்னர், 9வது மன்னர் வந்து பார்த்துட்டு இங்கே பாருங்கள். இவர் புத்த துறவி, மன்னரே வந்து கையெடுத்து கும்பிட்றாரு பாருங்கள். அப்போ இவர் எவ்வளோ சக்தி வாய்ந்தவராக இருந்திருப்பாருன்னு பாருங்கள். நன்மதிப்பு மிக்க ஒரு துறவியாக இருந்திருப்பார். மன்னரே வந்து மரியாதை கொடுத்து வணங்குறாரு. ஸோ இங்கே எல்லா ஸ்டோரியும் இங்கே வந்து போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பற்றின எல்லா கதைகளும் இங்கே போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான காட்டுக்குள்ளே இருக்குது இந்த கோவில். ஆனால் காட்டுக்குள்ளே சத்தம் போடக்கூடாது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியலை. இந்த சத்தமான அந்த கம்ப்ரஸர் காற்றுல மோட்டரில் ஓடுது, அதை பயன்படுத்துறதுனால பயங்கர சத்தமாக இருக்குது, ஒரே இரைச்சலாக இருக்குது. ஒரு பீஸ்ஃபுல்லான நேரமே இங்கே வந்து நமக்கு கிடைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாய்ஸி, ஒரே சத்தம். இங்கே வர்றதே பீஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான். அது அவங்களுக்கு புரியலை, ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்காது இந்த சத்தம். ஏதோ ஒரு டப்பா மோட்ரு போல் அதை வச்சு அடிச்சிட்டு இருக்காரு, ஒரே சத்தமாக இருக்குது. சரி, இங்கே நிறைய மக்கள் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இது மாதிரி பசுமையாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து தாய்லாந்தில் மக்கள் வந்து வர விருப்பப்படுவாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கோவிலை சுற்றி பார்த்தாச்சு. அடுத்து நம்ம வேறு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். வாங்க போகலாம்.
ஏரியா எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். ஒரு பிளாஸ்டிக் பேப்பரு, குப்பை, அது இதுன்னு நீங்கள் எதுவுமே பார்க்க முடியாது. அவ்வளோ சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். ஓகே ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம அந்த கோவிலில் பார்த்துட்டு மன்னர் வந்துட்டு போன இடத்துக்கு நம்மளும் வந்துட்டு போயிட்டுருக்கோம். இப்போது ஆக்சுவலாக நடு காட்டுக்குள்ளே தான் இப்போ போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஆனால் வந்ததுக்கான ஒரு பீஸ்ஃபுல்னஸே இல்லை. நாங்கள் வந்த நேரத்துக்கும் அந்த ஆள் மோட்டர் போட்டுக்கிட்டு க்ளீன் பண்ணுறேன்னு it's too noisy, headache, not so peaceful. So அதனால் ஒன்றும் ஒரு பீஸ்ஃபுல்லான இது இல்லை. இப்போ வந்து நம்ம அடுத்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஒரு நல்ல இதே மாதிரி ஒரு இயற்கை நிறைந்த மலைப்பகுதி அங்கே தான் வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். சரிங்களா? அதுவும் ஒரு கோவில் தான். ஓகே, அந்த கோவிலில் போயிட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். முதல்ல இப்போ நம்ம போனோம்ல, அந்த கோவிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம இங்கே இன்னொரு கோவிலுக்கு வந்துருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம முதல்ல போனோம்ல அந்த கோவில் 2 கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. சுற்றி பாருங்கள் எப்படி பெரிய காடுன்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இந்த மரத்துக்கு ஆயுசு எப்படி பார்த்தாலும் 100 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இங்கேயும் சில க்ளீனிங் ஒர்க்கெலாம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் அங்கே இருந்த அளவுக்கு சத்தம் இங்கே இல்லை, குறைவாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ இந்த கோவிலுக்கு தான் இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். சரிங்களா? இந்த கோவிலுக்கும் அந்த முதல்ல மன்னர் வந்தாருன்னு சொன்னேன்ல, அந்த மன்னர் இந்த கோவிலுக்கும் வந்திருக்காரு. இங்கே பாருங்கள், இங்கே மன்னரோட அந்த ராணி மன்னர் அவங்களுடைய புகைப்படங்கள் கட் அவுட் இருக்குது. சுற்றி காட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க, கோவில் கட்டியிருக்காங்க. அதுவும் கோவில் தான். அப்படியே நம்ம நடந்து அங்கேயும் போகலாம். ஸோ வாங்க முதல்ல இங்கே போகலாம். இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இந்த மாதிரி மரத்தை எல்லாத்தையுமே இந்த இடத்துல கட் பண்ணி தானே இப்போது இந்த கோவில் எழுப்பியிருப்பாங்க. இங்கே பாருங்கள் ஏதோ மியூசியம்லாம் இருக்குது. ஓகே, நம்ம அப்புறம் போகலாம். முதல்ல கோவிலுக்கு போகலாம் வாங்க. இங்கேயே செருப்பை கழட்டி விட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹா, நல்லா வெள்ளை வெள்ளேர்னு அழகாக இருக்குயா, சூப்பராக இருக்குது. அருமை அருமை, அருமையான ஒரு எழில் எழில் கொஞ்சம் இடமாக இருக்குது. மரங்களை பாருங்கோ. இதுவும் ஒரு புத்த துறவி இருக்கிறது தான்.
புத்த துறவி இருக்க ஒரு கோவில் தான். சரிங்களா? நான் கூட புத்தருக்காக தான் இருக்கும்னு நினச்சேன். இந்த பக்கம் நிறையா துறவிகள் வந்து தவத்துக்கு வந்திருப்பாங்க போல். தவத்துக்கு வந்து அவங்க வந்து ஞானம் பெற்றிருக்கலாம், ஞானம் பெற்று மறைந்திருக்கலாம். அதனால் அவங்களுக்கு வந்து அரசாங்கமே இவ்வளவு மரியாதை கொடுத்து இந்த அளவுக்கு மணிமண்டபம், நினைவிடம் எல்லாம் கட்டியிருக்கு. இயற்கை எழில் கொஞ்சம் அழகு. மலை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, எல்லாம் உள்ளே இருக்காங்க, நம்மளும் உள்ளே போகலாம் வாங்க.
จ้า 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 เอาไปเที่ยวดู จ้า จ้า ดูดูดูดูเอาปลาอยู่ข้างหลังเอาปลาอยู่ข้างหลังเอาปลาอยู่ข้างหลังเอาปลาอยู่ข้างหลังเอาปลาทางนี้ทางนี้ไฮ อืม อันนี้มันพระธาตุคนหนึ่งพระธาตุคน
இப்போ வந்து நாம் திரும்ப போயிட்டுருக்கோம். உள்ளே போய் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து வெளியில் போயிட்டுருக்கோம். சுற்றி பாருங்கள், எவ்வளவு பசுமையான மரங்கள், அடர்ந்த காடு. ரெண்டு கோவில் இல்லை, ரெண்டு புத்த துறவிகளோட நினைவு மணிமண்டபத்துக்கு வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
เออก็โอเคอยู่
இந்த பக்கம் பாருங்கள், இந்த கோவிலில் வேலை செய்கிறவங்க போல் ரொம்ப பரபரப்பாக எல்லாம் கம்ப்ரஸரை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. க்ளீனிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், பார்க்கிங். ஆக்சுவலாக இந்த கோவிலுங்கிறது வந்து தாய்லாந்தில் மூளைக்கு மூளை எங்கே பார்த்தாலும் இருக்கும். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஆங்கிலத்தில் சொன்னால் கூட அது பிஸ்னஸ் அப்படின்னு வரும். அதனால் தமிழில் சொல்கிறேன். இது வந்து ஒரு தொழில் மாதிரி ஆகிப்போச்சு மக்களே. ஏன்னா மக்கள் வந்து டொனேட் பண்ணுவாங்க, பயங்கரமாக டொனேட் பண்ணுவாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. தாய்லாந்து மக்கள் இந்த கொஞ்சம் கொஞ்சம் middle class, upper middle class இந்த மாதிரிலாம் இருக்காங்கள்ல, அவங்கெல்லாம் கோவிலுக்குன்னு பயங்கரமாக டொனேட் பண்ணுவாங்க. அதனால் எங்கே பார்த்தாலும் கோவிலாக இருக்கும். அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு தொழில் ஆகிப்போச்சு. நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு 4 பேர் 5 பேர் மாங்கு மாதிரி சேர்ந்து ஒரு கோவில் தொடங்குவாங்க.
அதுக்கு வந்து மக்களும் நல்லா பணம் கிடைக்கும், அரசாங்கமும் அந்தளவுக்கு பட்ஜெட் டொனேஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அரசாங்கமும். அதனால தான் எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி புத்த கோவில் அவ்வளோ க்ளீனாக சிறப்பாக இருக்கும். ஒரு பணம் இல்லாத ஒரு ஏழ்மையான இடம் அப்படிங்கிற மாதிரியே உங்களுக்கு தோணாது. காரணம் அரசாங்கமும் அவ்வளோ பொருளுதவி பண்ணுறாங்க. அதே சமயத்தில் மக்களும் அதே மாதிரி டொனேஷன் நிறையா பண்ணுறாங்க, மக்கள் டொனேட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்குள்ளே இப்போ நான் வந்து போக போகிறேன். கேமரா உள்ளே அலௌடு கிடையாதான், அதனால் மற்றது வெளியில் இந்த பக்கம் எல்லாத்தையும் உங்ககிட்ட சுற்றி காட்டுறேன். ஆனால் உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது, ஃபோட்டோ எடுக்க முடியாது. ஆனால் வெளியில் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு நிறையா இருக்குது. ஸோ இங்கே நம்ம கேங் எல்லாம் உள்ளே போகுது பாருங்கள். நம்ம கேங் உள்ளே போகுது. நம்ம இதோட கேமராவை ஆஃப் பண்ணிக்கலாம். வந்து நம்ம உள்ளே போயிட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து உண்மையான கற்களும் இருக்குது. இவங்க வந்து கல் மாதிரியே செட்டப் பண்ணது ரெண்டும் கலந்து இருக்குது மக்களே. ஆனால் மரங்கள் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து செட்டப்பு. கல் வந்து உண்மையிலே பாறை, உண்மையான பாறைகள் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் கேட்டேன், கவர்மெண்ட் வந்து டெவலப்மெண்ட்டு கோவில் டெவலப்மெண்ட்டுக்கு எதுவும் பணம் கொடுக்க மாட்டாங்களாம், மக்கள் தான் டொனேட் பண்ணுறதா சொல்கிறாங்க. மக்கள் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் டொனேட் பண்ணி இந்த மாதிரி கட்டடம் கட்டுறது, மெயின்டெனன்ஸு, இந்த மாதிரி எல்லாம் உதவி பண்ணுறாங்க. அரசாங்கம் கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், புத்த மாங்குகள் வந்து அவங்க தங்கியிருக்கக்கூடிய அறைகளுக்கு பக்கத்தில் குப்பைகளெல்லாம் எப்படி சுத்தம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
Have bird.
இது என்ன மரம்? நம்ம ஊரில் இந்த சிவன் கோவிலில் இருக்குமே வில்வம், வில்ல லட்சம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு மரம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் செம்மரம் வந்து வீட்டில் வளர்த்தாலும் சரி, இல்லை காட்டில் வெட்டினாலும் சரி, அதை வந்து நம்ம அறுவடை பண்ணும்போது அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும்ல. செம்மரம். ஆனால் தேக்கு மரம் நம்ம வீட்டில் வளர்க்கலாம். நம்ம தான் முதலாளி அப்படின்னா நம்மளே வெட்டி அதில் வந்து வீட்டுக்கு தேவையான ஜன்னல், நிலை, இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் செஞ்சுக்கலாம். ஃபர்னிச்சர் எல்லாமே செஞ்சுக்கலாம். ஆனால் தாய்லாந்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது நீங்கள் வீட்டிலையே தேக்கு மரம் வச்சுருந்தா கூட அரசு அனுமதி பெற்று தான் அதை வந்து வெட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. சரி, இப்போ நம்ம மொத்தம் 2 மணிமண்டபத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ இது மூணாவது வந்து கோவில். இப்போ கரெக்டாக மத்தியான நேரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து செஞ்சு கொண்டு வந்துட்டோம். சாப்பாடு என்னென்ன இருக்குன்னு பாருங்கள்.
นี่ปลา
சாப்பாடு இது வந்து கருப்பு கவுனி அரிசி சோறு. இது வந்து ஃபிஷ், Thailand fish fry.
อันนี้ก็ปล า อ่า อันนี้ก็กล้วย กินได้แหละเอาลูกกินเลยเอาเปิด
இது வந்து அனி சிக்கன் ஆர் போர்க். இது வந்து ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க, போர்க்கு வெஜிடபிள் எல்லாம் போட்டு. இது வந்து பாருங்கள், பனானா பாயில்டு சமாய், பனானா பாயில் பண்ணியிருக்கு.
Banana boy.
அடுத்து சோளக்கருதும் பாயில் பண்ணியிருக்கு, ரெண்டுமே பாயில் பண்ணியிருக்கு.
ตาขึ้นทั้งพูด
இது பாருங்கள். ஸோ இதுதான் நம்மளுடைய சாப்பாடு.
อ๋อพี่บู
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் மீன் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி சமைக்கிறது. இப்படியும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நாம் வந்து இப்போது மதியான உணவு சாப்பிட போகிறோம்.
ไว้กิน เจ้านั่งนี่ก็ได้
கருப்பு கவுனி அரிசி ப்ளஸ் வந்து இந்த வெள்ளை சோறு ரெண்டும் கலந்து உள்ள அரிசி.
เอาหมูออกใจ โลกินได้หลายกินเลย
நல்லா மரத்தடியில் உட்காந்து நீட்டாக சாப்பிட வேண்டியதுதான்.
อันนี้หมู มีหมูไง
เอาผัดถั่วงอก
சரி, இப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு நான் வந்து தொடர்ந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம் தாய்லாந்து சாப்பாடு. இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், என்னப்பா கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்றீங்களே கோவிலே உட்காந்து அப்படின்னு கேட்கலாம். That is Thailand. தாய்லாந்தில் உள்ள புத்த மதம் அப்படி தான் பண்ணுறாங்க எல்லோரும். நம்ம எதுவும் மாற்றுறதுக்கு இங்கே வரல. அவங்கவுங்க விருப்பப்படி அவங்கவுங்க வாழட்டும். அதை இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. தாய்லாந்தில் அப்படி தான். கோவிலில் ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது அப்படின்னா புத்த கோவிலில் நடந்த ஃபெஸ்டிவலுக்கே இப்போ நம்ம ஊரில் எப்படி அன்னதானம் போடுறோம், சாம்பார் வடை அப்பளம் பாயாசம், வெறும் அசைவம் சைவ சாப்பாடு போடுவோம் கோவிலில். தாய்லாந்தில் இந்த மாதிரி புத்த கோவிலில் ஏதாவது ஃபெஸ்டிவல் நடந்தாலே ஃபெஸ்டிவல் முடிஞ்ச கையோடு இந்த மாதிரி பன்றிக்கறி, கோழிக்கறி, மீன், சீ ஃபுட்டு, ஸ்குவிட்டு இந்த மாதிரி அது மாதிரி தான் போடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பெர்செப்ஷன். இப்போ நம்ம ஊரில் இருக்க புத்த மதம் என்ன சொல்லுதுன்னாக்க உயிர் கொல்லாமை சொல்லுது, அசைவமே சாப்பிட மாட்டாங்க. இங்கே உள்ள புத்த மதம் இங்கேன்னு இல்லை, இப்போ சைனா, தாய்லாந்து, சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருக்க எல்லா நாடுகளுமே புத்த மதத்தில் இருக்கவங்களும் அசைவம் சாப்பிட்றாங்க. அது அவங்களோட பெர்செப்ஷன். சரி வாங்க இப்போ நாம் சாப்பிடலாம். ஓகே மக்களே, இப்போ வந்து நாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்ததுக்கு நல்லா தாய்லாந்து 2 மணி மண்டபம் பார்த்து அவங்க புத்த துறவிகளோட ஆசி வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம time to go home. So உங்களுடைய ஆதரவுக்கு மிக நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Bye bye. Bye bye. தாங் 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 தாங். ஸோ நாய்க்குட்டி பாருங்கள். ஆ பை பாய் தாங் தாங். ம் ம் கின்காவலியா. ம் பை பாய் தாங் தாங். Bye bye. சரி, நம்ம கிளம்பலாம் வாங்கோ.